விசிகா என்ன செய்கிறது என்று கேட்கிறார். 6ஆம் தேதியே நான் முதலமைச்சரை சந்தித்தேன். 5ஆம் தேதி நள்ளிரவில் தூய்மை பணியாளர்களை சந்தித்துவிட்டு 6ஆம் தேதி காலையில் இடதுசாரி இயக்கங்களின் தலைவர்களோடு முதலமைச்சரை சந்தித்த போது ஆணவ படுகொலைகள் தடுப்புச் சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி மனு கொடுத்ததோடு நின்று விடாமல் தூய்மை பணியாளர்களின் பிரச்சனைகளை முதல்வரிடத்திலே பேசினார். குப்பைகளாக கிடக்கிறத மக்களோடு குப்பைகளாக கிடக்கிறவன் திருமாவளவன். அன்றைக்கு நான் தேர்தல் அரசியல் இல்லை. ஒடுக்கப்பட்ட மக்களை அமைப்பாக்கக்கூடிய அந்த களத்திலே திமுக எதிர்ப்பு எனக்கும் இருந்தது. இன்றைக்கு தோன்றியிருக்கக்கூடிய விஜய் வரையிலும் அது இருக்கிறது. என் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை மேலும் உறுதிப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தூய்மை பணியாளர்களின் பிரச்சனை சென்னையிலே யார் யாரோ வந்து அமருகிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறது. திரைத்துறையை சார்ந்தவர்கள் எல்லாம் வந்து ஆதரவு தெரிவிக்கிறார்கள். ஒரு காலத்தில் தூய்மை பணியாளர்களை துப்புரவு பணியாளர்கள் அல்லது ஸ்கேவேஞ்சர்ஸ், கக்கூஸ் கழுவக்கூடியவர்கள், குப்பைகளை பொறுக்கக்கூடியவர்கள் என்று அலட்சியமாக பார்த்த சமூகம் குப்பைகளை போல இந்த மக்களை ஒதுக்கி வைத்த காலம் 20 ஆண்டுகளில் தலைகீழாக மாறி இருக்கிறது என்றால் அது சிறுத்தைகளின் அரசியலுக்கு கிடைத்த வெற்றி, சிறுத்தைகளின் எழுச்சிக்கு கிடைத்த வெற்றி. களத்திற்கு வராமலே கூட இன்றைக்கு சமூக ஊடகங்களிலே வாதாடக்கூடியவர்களை நாம் பார்க்கிறோம். நாம் அங்குலம் அங்குலமாக களத்திலே மக்களோடு நின்று போராடியவர்கள். இதே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தொடங்கி 3 நாட்கள் வரையிலும் யாருக்கும் தெரியாது. முதலிலே போய் களத்தில் நின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சட்டமன்ற உறுப்பினரும் கட்சியின் பொதுச் செயலாளருமான சிந்தனை செல்வன் அவர்கள் அந்த இடத்திற்கு போய் அங்குள்ள நிலையை எனக்கு எடுத்துச் சொன்னார். 4ஆம் தேதி நான் வெளியிலே சுற்றிக் கொண்டிருந்தேன். 5ஆம் தேதி அக்கா நினைவு நாளுக்காக அங்கனூர் போயிருந்தேன். அதை முடித்துக் கொண்டு இரவோடு இரவாக 12 மணிக்கு சென்னைக்கு சென்று ரிப்பன் மாளிகைக்கு அருகே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களை இரவு 12 மணியிலிருந்து 12:45 மணி வரையில் அவர்களோடு உரையாடினேன், கலந்துரையாடினேன், கருத்துக்களை கேட்டறிந்தேன். அதுவரையில் அந்த பிரச்சனை வெளிச்சத்துக்கும் வரவில்லை, அந்த பிரச்சனையில் யாரும் தலையிடவும் இல்லை. போராட்டம் முடிய போகிற நேரத்திலே வந்தவர்கள் எல்லாம் திருமாவளவன் என்ன செய்கிறான் என்று கேட்கிறார்கள். அவர்கள் களத்தில் இருந்தால் தானே நம்மை பற்றி அறிந்து கொள்ள முடியும். வெறும் சமூக ஊடக போராளிகள் அவர்கள்.
விசிகா என்ன செய்கிறது என்று கேட்கிறார். 6ஆம் தேதியே நான் முதலமைச்சரை சந்தித்தேன். 5ஆம் தேதி நள்ளிரவில் தூய்மை பணியாளர்களை சந்தித்துவிட்டு 6ஆம் தேதி காலையில் இடதுசாரி இயக்கங்களின் தலைவர்களோடு முதலமைச்சரை சந்தித்த போது ஆணவ படுகொலைகள் தடுப்புச் சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி மனு கொடுத்ததோடு நின்று விடாமல் தூய்மை பணியாளர்களின் பிரச்சனைகளை முதல்வரிடத்திலே பேசினார். NULM scheme, the National Urban Livelihood Mission என்கிற திட்டத்தின் கீழ் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு 753 ரூபாய், மொத்தம் 1953 பேர் அந்த இரண்டு மண்டலங்களிலும். அவர்களை மட்டும் தொந்தரவு செய்யாமல் அந்த பணிகளை அப்படியே செய்ய அனுமதியுங்கள். கூடுதலாக ஆட்கள் தேவைப்பட்டால் அவர்களை அவுட் சோர்சிங் மூலமாக நீங்கள் தனியார் நிறுவனத்தின் மூலம் எடுத்துக் கொள்ளுங்கள். இவருடைய பதவியை, பணியை தனியாரிடம் ஒப்படைக்க வேண்டாம் என்று எடுத்துரைத்தார். உடனே அவர் நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சரிடத்திலே, நேரு அவர்களிடத்திலே அங்கேயே இருந்தார். அதை சொன்னார். நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம், சுமூகமான தீர்வை காண்போம் என்று அந்த இடத்திலேயே சொன்னார். இதெல்லாம் இன்றைக்கு சமூக ஊடக போராளிகளுக்கு தெரியாது. திமுக மீது வெறுப்பு கொண்டு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது காழ்ப்பு கொண்டு இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்கிற சதித்திட்டத்தோடு வன்மத்தை கக்குகிறவர்களுக்கு திடீரென்று தூய்மை பணியாளர்கள் மீது கரிசனம் வந்துவிட்டது. குப்பைகளாக கிடக்கிறத மக்களோடு குப்பைகளாக கிடக்கிறவன் திருமாவளவன். கரும்பாலை தோழர்களை கேட்டால் தெரியும், புரட்சித் தலைவர் காலனியை சார்ந்த தோழர்களை கேட்டால் தெரியும், SSB colony தோழர்களை கேட்டால் தெரியும், சிம்மக்கல் மாநகராட்சி காலனியை சார்ந்த தொழிலாளர்களை கேட்டால் தெரியும், மஞ்சள் மேடு காலனியை சார்ந்த தோழர்களை கேட்டால் தெரியும், ஆரப்பாளையம் காலனியை சார்ந்த தோழர்களை கேட்டால் தெரியும். எப்படி அவர்களோடு களத்தில் திருமாவளவன் நின்றான், தொடக்க காலங்களில் அவர்களின் பிரச்சனைகளுக்காக போராடினான். தூய்மை பணியாளர்களுக்கு என்று தமிழ்நாட்டிலேயே தனி இயக்கம் கண்டு அந்த இயக்கத்தை இன்றைக்கு வழிநடத்தக்கூடிய தோழர் மதுரையை சார்ந்த போஸ் போராடி கொண்டிருக்கிறார். அவர் அந்த பிரச்சனையை ஏற்கனவே நமக்கு சொல்லி இருக்கிறார். இந்த வரலாற்று பின்னணி தெரியாதவர்கள் எல்லாம் நம்மை விமர்சிக்கிறார்கள். இந்த களப்பணிகளில் எந்த தொடர்பும் இல்லாத கும்பல் நம்மை விமர்சிக்கிறார். அவர்களுக்கு இருக்கிற ஆதங்கம் என்னவென்றால், எந்த பின்புலமும் இல்லாமல் திருமாவளவன் இந்த அரசியலில் இப்படி தாக்குப்பிடித்திருக்கிறானே, இந்த மக்களை அமைப்பாக்கி விட்டானே, அணி திரட்டி விட்டானே, ஒரு மாநில கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி பரிணாமம் பெற வைத்து விட்டானே என்கிற பொறாமை உணர்ச்சி. அதுதான். ஊடக பின்புலம் கிடையாது, பொருளாதார பின்புலம் கிடையாது, அரசியல் பின்புலம் கிடையாது.
பரிந்துரை செய்வதற்கு ஆள் கிடையாது. 25 ஆண்டு கால தேர்தல் அரசியலில் கடுமையான நெருக்கடிகளும் அவதூறுகளும் எல்லாவற்றையும் தாக்கு பிடித்து அகில இந்திய அளவிலேயே பகுஜன் சமாஜ் கட்சிக்கு பிறகு, லோக் ஜனசக்திக்கு பிறகு இந்தியாவிலேயே ஒரு அம்பேத்கர் இயக்க மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதென்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். விடுதலை புலிகளோடு தொடர்பு படுத்தி அவதூறு பரப்பினார்கள், நக்சல்வாதிகளோடு தொடர்பு படுத்தி அவதூறு பரப்பினார்கள். பிறகு சாதியை சொல்லி திருமாவளவன் தலித்திலேயே வேற சாதி, நீங்கள் வேற சாதி, அவர்கள் வேற சாதி என்று உடைக்க பார்த்தார்கள். எதற்கும் அசைந்து கொடுக்காத இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த சதி முயற்சிகளை எல்லாம் முறியடித்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஏனென்றால் நாம் நேர்மையாக களத்தில் நிற்கிறோம், அது ஒன்றுதான் நம்முடைய பலம். மக்களோடு நிற்கிறோம், மக்களுக்காக நிற்கிறோம், அது ஒன்றுதான் பலம். சனாதன சக்திகளை தோலுரிக்கிறோம். இந்தியாவிலேயே ஒரு அம்பேத்கர் இயக்கம் பாரதிய ஜனதாவோடு RSS ஓடு எந்த சமரசமும் செய்து கொள்ளாமல் போராடி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு திருமாவளவன் எப்படி எம்ஜிஆரை பற்றி பேசலாம், ஜெயலலிதாவை பற்றி பேசலாம், கருணாநிதியை பாராட்டுவதென்றால் பாராட்டி விட்டு போக வேண்டியது தானே என்று பாய்ந்து பிராந்தினார். நான் யாரையும் அவமதிக்கும் நோக்கில் விமர்சிக்கவில்லை. அவருடைய நினைவு நாளில் அவர் போராடி ஓய்வதில்லை என்கிற ஒரு தலைப்பில் பேச சொன்னார்கள். நான் எந்த மேடையிலும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு பேசுறவன் கிடையாது. இந்த 35-40 ஆண்டுகள்ல மேடை எந்த மேடை, அதுக்கு என்ன பேசணும், அதுக்கு என்ன குறிப்பெடுக்கணும் ஒரு நாளும் நான் செய்தது கிடையாது. மேடை ஏறி முன்னால் நின்று உங்கள் முகங்களை பார்த்தால் இயல்பாக பேச வேண்டிய பொருள் எனக்கு வந்து சேரும், அவ்வளவுதான். அப்படித்தான் அங்கே பேசினேன். போராடி ஓய்வதில்லை என்கிற போது அதை விளக்கும் முகத்தான் நான் பேசும்போது அவர் அண்ணா இருக்கிற போதே திமுகவை எதிர்த்த காங்கிரஸ், அண்ணாவை விமர்சித்த காங்கிரஸ் யாரை குறிவைத்து தாக்கியது என்றால் கருணாநிதியை குறிவைத்து தான் தாக்கினார்கள். பாண்டிச்சேரியிலும் கோட்டூர்புரத்திலும் அவரைத்தான் அடித்து செத்துவிட்டான் என்று தூக்கி போட்டு விட்டு போனார்கள். இது வரலாறு, வரலாற்றை பேசுகிறேன். அன்றைக்கு அண்ணாதான் புகழ்பெற்ற தலைவர், அவரை குறிவைக்கவில்லை, கருணாநிதியை குறிவைத்தார்கள். இன்றைக்கு இறந்து போன நிலையிலும் அவரைத்தான் குறிவைக்கிறார்கள். ஸ்டாலின் அவர்களை கூட யாரும் குறிவைக்கவில்லை. இதை சொல்லுகிற போது நான் சொன்னேன், எம்ஜிஆரின் கொள்கை பல இருக்கலாம், முதல் கொள்கை கருணாநிதி எதிர்ப்பு. ஜெயலலிதாவின் கொள்கை வரிசைப்படுத்தலாம் நிறைய, முதல் கொள்கை கருணாநிதி எதிர்ப்பு. வைகோவின் கொள்கையை நிறைய வரிசைப்படுத்தலாம், கருணாநிதி எதிர்ப்பு முதல் இடத்திலே இருக்கும். ஏன் இந்த திருமாவளவனும் கருணாநிதியை எதிர்த்துதான் தொடக்க காலங்களில் அரசியல் செய்தான் என்று பேசினார்.
ஒரு திராவிட இயக்கம் ஒரு பார்ப்பன பெண்மணியின் தலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையை எம்ஜிஆரால் உருவானது என்று சொன்னேன். அந்த அம்மையாரே நான் பாப்பாத்தி தான் என்று கிளைம் செய்த நிகழ்ச்சியை சுட்டிக்காட்டி சொன்னேன், அவ்வளவுதான். உடனே எம்ஜிஆரை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நான் பேசியது கருணாநிதி எதிர்ப்பு என்பது 60 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியலில் மையப்பொருளாக இருக்கிறது என்று கருத்தியல் அடிப்படையிலே சொன்னேன், அவ்வளவுதான். என்னையும் உட்படுத்தி சொன்னேன். நான் கடந்த காலத்தில் பேசினதான் இப்ப ரெக்கார்டு இருந்தா எப்படி நான் திமுகவையும் திமுக தலைமையையும் விமர்சித்திருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாது. அன்றைக்கு நான் தேர்தல் அரசியலில் இல்லை. ஒடுக்கப்பட்ட மக்களை அமைப்பாக்கக்கூடிய அந்த களத்திலே திமுக எதிர்ப்பு எனக்கும் இருந்தது. இன்றைக்கு தோன்றியிருக்கக்கூடிய விஜய் வரையிலும் அது இருக்கிறது. தேமுதிகவை உருவாக்கிய போதும் இருந்தது என்றுதான் சொன்னேன். உடனே நாம திமுகவுக்கு பல்லக்கு தூக்குகிறோம், சொம்பு அடிக்கிறோம் என்றெல்லாம் சில அரசியல் அறியாமையில் உழலும் அற்பர்கள் அள்ளி தெளிக்கிறார்கள். இவ்வளவு விமர்சனங்களையும் புரிந்து கொள்ளுகிற கொள்கை தெளிவு என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. ஒரே ஒரு நபர் கூட இப்படி விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக விமர்சனம் செய்யும் போது அதனால் எந்த பாதிப்புக்கும் ஆளாகவில்லை, இந்த இயக்கம் ஆளாகவில்லை. அதனால் சொல்லுகிறேன், எனது அருமை தோழர்களே, தம்பி தமிழ்கனியாக இருந்தாலும், திருப்புகழாக இருந்தாலும், வீரபாண்டியனாக இருந்தாலும், கனிய முதல் அவரோடு இன்றைக்கு இந்த மேடையில் நிற்கிற அன்பு தம்பிகள், அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை என்று மூன்றாவது தலைமுறை வந்துவிட்டது. என்னை தாத்தா என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு மூன்றாவது தலைமுறை வந்துவிட்டது. அண்ணன் என்றார்கள், அடுத்த தலைமுறை பெரியப்பா என்றார்கள், இந்த தலைமுறை தாத்தா என்று அழைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு சூழல் வளர்ந்தாலும் என் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை மேலும் உறுதிப்பட்டிருக்கிறது. அதுதான் என்னுடைய சாதனை என்று நான் நம்புகிறேன். பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு அரசியல் சக்தியாக மாறுகிற போது, அமைப்பாக திரளுகிற போது, ஒடுக்குமுறைகளில் இருந்து எப்படி மீள முடியும் என்பதற்கு இந்த SMP colony என்கிற அருந்தமிழர் குடியிருப்பு ஒரு சான்று, ஒரு சாட்சி. அதற்கான ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் போல அந்த காணொலி பதிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கிற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை கொண்டு தயாரித்திருக்கிறார்கள். 30-35 ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. எனக்கும் SMP காலனிக்கும் உள்ள தொடர்பு, அந்த நெருக்கம், அந்த உறவு.
தொடக்க காலத்தில் என்னை எந்த உணர்வோடு நம்முடைய தோழர்கள், தம்பிகள், இந்த பகுதியை சார்ந்த பொதுமக்கள் அணுகினார்களோ, அரவணைத்தார்களோ, அந்த உணர்வு மேலும் பெருகி இருக்கிறதே தவிர அது எந்த தேய்மானமும் இல்லை என்பதை பார்க்கிற போது நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 20 ஆண்டுகளில் தமிழ்நாட்டு அரசியலில், குறிப்பாக தலித் அரசியலில் சாதியவாதம் என்பது கூர்மைப்படுத்தப்பட்டிருக்கிறது. சாதி அடிப்படையில் தான் மக்கள் அணிதிரள வேண்டும் என்கிற விவாதங்கள், அரசியல் முன்னெடுப்புகள் கடுமையாக தீவிரமாக கூர்மைப்படுத்தப்பட்டதை நாம் அறிவோம். இன்னும் அது தொடர்கிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நமது கொள்கை ஆசான்கள் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை கார்ல் மார்க்ஸ் ஆகியோரின் வழியிலே நாம் இன்னும் நெருக்கமாகி இருக்கிறோம், வலுவாக பிணைந்து நிற்கிறோம், துணிந்து பயணிக்கிறோம் என்பதுதான் நாம் சாதித்திருக்கிற சாதனை என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த சாதியவாத அரசியல் கொள்கை புரிதல் உள்ளவர்களை ஒருபோதும் சேதப்படுத்தாது, மடைமாற்றம் செய்யாது, திசை திருப்பாது, பாதை விலக நழுவ வழுவ விடாது என்பதை அறிய முடிகிறது. முதன் முதலில் SMP காலனியிலே அன்றைய திருப்பதி, இன்றைய திருப்புகழ் 10 இளைஞர்களோடு வந்து திராவிடர் கழகத்தின் சார்பிலே ஒருங்கிணைக்கப்பட்ட நிகழ்ச்சி ஒன்றிலே என்னை பேச வைத்த அந்த நிகழ்வு இன்றும் எனக்கு பசுமையாக இருக்கிறது. பெரியாரின் பிள்ளைகளாக அவர்கள் அன்றைக்கு நின்றார்கள். அந்த புரிதலோடு அன்றைக்கு கைகோர்த்தோம். இன்றைக்கு நெஞ்சுயர்த்தி தலை நிமிர்ந்து வீறு நடை போடுகிற சக்திகளாக நாம் வளர்ந்து நிற்கிறோம், பரிணமித்திருக்கிறோம் என்று பார்க்கிற போது இந்த இயக்கம் என்ன சாதித்து விட்டது என்பவர்களுக்கு SMP காலனியே ஒரு சான்று என்று காட்ட முடியும். திருமாவளவன் என்ன செய்து கிழித்து விட்டான் என்று கேட்கிற பதர்களுக்கு SMP காலனியே ஒரு சாட்சியமாக, சான்றாக இருக்கிறது என்பதை நாம் எடுத்து காட்ட முடியும்.
தமிழக அளவில் இன்றைக்கு அந்த விழிப்புணர்வு பெருகி இருக்கிறது. பலரும் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரச்சனைகளை மனம் திறந்து வெளிப்படையாக பொதுவெளியில் பேச முன்வந்திருக்கிறார்கள் என்றால் அது விடுதலை சிறுத்தைகளின் எழுச்சிக்கு பின்னர் நிகழ்ந்த பின் விளைவுகள், பக்க விளைவுகள். எந்த துறையிலும் இன்றைக்கு நான் சிறுத்தை என்று சொல்ல முடியும், நான் தலித் என்று சொல்ல முடியும், நான் அருந்ததியர் என்று சொல்ல முடியும். சொல்லுகிற இந்த துணிச்சலை இந்த பொதுவெளியிலே உருவாக்கி இருப்பது சிறுத்தைகளின் எழுச்சி என்பதை எந்த சக்தியாலும் மறுக்க முடியாது. அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு அது ஒரு பொது விவாதமாக பரிணாமம் பெற்றிருக்கிறது. நான் குழந்தையாக தூக்கி அள்ளி மடியிலே வைத்து முத்தமிட்ட தங்கை தமிழ் கனி, தம்பி பிரபாகரன் இருவரின் திருமணத்தையும் இன்றைக்கு நான் நடத்தி வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பாதை பற்றி பேசுகிறார், பேசினால் மணிக்கணக்கிலே நீளும். நான் நீண்ட தூரம் போக வேண்டும். 4 மணிக்கு சேலத்திலே இருக்க வேண்டும். அதன் பிறகு பெரம்பலூர் போய் அம்மாவை பார்க்க வேண்டும். நேரம் இல்லையே என்கிற பதற்றத்தில் இந்த தகவல்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை அடிப்படையிலே இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டேன். மணமக்கள் இருவரும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க. நீங்கள் பெற்றெடுக்கிற குழந்தைகளுக்கும் நானே பெயர் சூட்டுவேன் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.